இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசுபொருளாக எடுத்திருக்கிற விடயம் இந்த அதிகரித்து வருகின்ற தொற்றா நோய்கள். அதிகமாக இது கதைத்திருந்தாலும் கூட இன்று செய்திகளிலே பார்க்கின்ற பொழுது இந்த அதிகரிக்கின்ற நோய் நிலைமை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வயோதிபர்களுக்கு இந்த நோய் அதிகமாக இருக்கிறது என்கின்ற ஒரு தகவல் தரவாக இன்று பத்திரிகைகளிலே வெளிவந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். ஆகவே இதை கட்டாயம் கதைக்க வேண்டும். ஏனென்றால் தொற்று நோய்கள் என்பது வந்து நாங்கள் ஓரளவு தடுக்கக்கூடியதாக இல்லாவிட்டாலும் அதுக்கு மருத்துவ வசதிகள் தேவைப்படுவதாக இருக்கின்றது. ஆனால் தொற்றா நோய்களுக்கு நாங்கள் தான் மருத்துவர்களாக இருக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. அதாவது எங்களுடைய மருத்துவர் என்பது என்ன என்ன அர்த்தம் என்றால், நாங்கள் தான் எங்களுடைய உணவு கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சி மற்றும் நல்ல ஒரு நித்திரை, நல்ல ஒரு ஓய்வு என்கிற ஒரு விடயங்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது. இதனால் நாங்கள் அந்த நோயை கட்டுப்படுத்தலாம். குறிப்பாக இப்பொழுது வயோதிபர்களே வந்து இரத்த அழுத்தம் பலருக்கு கூடுதலாக இருக்கிறது. நாற்பத்தைந்து சதவீதம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது வயோதிபர்களே. இருபத்தி நான்கு வீதம் நீரிழிவு, டயபெட்டிஸ் நோய் உள்ளவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள் ஒட்டுமொத்த நாட்டிலே. ஆகவே இங்கே நாங்கள் என்ன விடயத்தை இங்கே பேச வேண்டும் என்றால், இந்த டயபிட்டிஸ் என்று சொல்கிற நீரிழிவு நோயாக இருந்தாலும் சரி, இரத்த அழுத்த நோய்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு பெரும்பாலான காரணம் எங்களுடைய வாழ்வியல் முறை என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே அடிக்கடி சொன்ன விடயம், சராசரியாக ஒரு மனிதன் சிறப்பான ஆரோக்கியமான ஆயுளுடன் வாழ வேண்டுமாக இருந்தால் அவன் செய்ய வேண்டிய கடமைகளில் முக்கியமான மூன்று இருக்கிறது. அதிலே வந்து ஒருவன் ஆரோக்கியமான வாழ்வியலுக்கு நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும். நல்ல ஆரோக்கியமான உடலுக்கு உகந்த அவனுடைய உடலை வளப்படுத்தக்கூடிய போசாக்குமிக்க விட்டமின் கனியுப்புக்கள் நிறைந்த உணவுகளை அவர்கள் உண்ண வேண்டும். அது ஒரு சராசரி மனிதனுக்கான ஒரு தேவைப்பாடாக இருக்கிறது. அது ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அது உணவு முறையிலே சொல்லலாம். இரண்டாவது, நல்ல ஒரு உடற்பயிற்சி. தினம்தோறும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதுதான் அங்கே பிரச்சனை. நம்மவர்கள் யாராவது நான்கு பேர் வந்து கொஞ்சம் உடம்பா இருக்கிறீங்களேன்னு சொன்னா தான் அஞ்சு நாளைக்கு எக்ஸசைஸ் செய்வோம். அதுக்கு பிறகு படிப்படியாக அப்படியே எங்களுக்கு ஒரு அலுப்பு பஞ்சு சோறு வந்து விட்டுருவோம். பிறகு யாரும் அஞ்சு பேர் கண்டுட்டு ஐயோ என்ன பழையபடி வந்துட்டு விடாமன்னு சொன்னா தான் திருப்பி செய்வோம். இப்படித்தான் நிலைப்பாடு இருக்கு. ஆனால் தினசரியான ஒரு உடற்பயிற்சியை தான் வைத்தியர்களும் விஞ்ஞானிகளும் பரிந்துரைக்கிறார்கள், ஆராய்ச்சியாளர்களும் பரிந்துரைக்கிறார்கள். என்றால் இன்று எல்லாவற்றுக்குமே ஆராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தனிமனை வந்து உடற்பருமன் என்றால் உடற்பருமனுக்கு ஆராய்ச்சி செய்யப்பட்டு விடுவதில்லை அவர்கள். எல்லா உடற்பயிற்சிக்கு என்ன காரணம், என்னென்ன விடயம், எல்லாவற்றுக்குமே ஆராய்ச்சிகள் திறம்பட நடக்கிறது. மேற்குல நாடுகளிலும் சரி, வெளிநாட்டு ஆய்வுகளிலும் சரி, விஞ்ஞானிகளிலும் சரி. அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் தினம்தோறும் ஒரு மணித்தியாலம் குறைந்தது உடற்பயிற்சி செய்யணும். சரி, அப்படி ஒரு மணித்தியாலம் உங்களால் முடியவில்லை என்றால் சராசரியாக குறைந்தது ஒரு அரை மணித்தியாலமாக தினம்தோறும் உடற்பயிற்சி செய்யுங்கள். அது மிக முக்கியம். அதில் நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் காலை அதிகாலை பொழுதாக இருக்கலாம், அல்லது மாலை வேளையாக அதை சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இரண்டு நேரத்தில் ஒன்றை தெரிவு செய்து நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் தினம்தோறும் செய்வதுதான் நீங்கள் முக்கியத்துவமாக இருக்கிறது. இந்த உடற்பயிற்சியிலும் வந்து குறிப்பாக சில உடற்பயிற்சிகள் இதுக்கு பிரதானமாக பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வேகமான நடை, சாதாரணமாக நடக்கின்ற நடை, அதாவது வாக்கிங் என்று சொல்கிற நடை, வேகமான நடை. மிதமான ஓட்டம், கொஞ்சம் ஓடுவதும் நடப்பதும் போன்ற ஒரு செயற்பாடு. அடுத்து சைக்கிள் ஓட்டம், ஸ்விம்மிங். இந்த விடயங்கள் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு விடயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. உடற்பயிற்சி வகையிலே நிறைய உடற்பயிற்சிகள் இருக்கிறது. பலர் உடலை வருத்தியெல்லாம் உடற்பயிற்சி செய்வார்கள். இருபது தடவை செய்வார்கள், முப்பது தடவை செய்வார்கள், நூறு தடவை செய்வார்கள், இருநூறு தடவை செய்வார்கள். அதெல்லாம் பிரயோசனம் இல்லை. முக்கியமான உடற்பயிற்சி எது உடலுக்கு தேவை, அதை செய்தால்தான் அது பிரயோசனமாக இருக்கும். நீங்கள் அது மட்டுமல்லாமல் யோகா, தியானங்கள் இதெல்லாம் செய்யலாம். அது மன அமைதிக்கும் உதவும். அது வேறு விடயம். அடுத்து மூன்றாவது விடயமாக சொல்லப்படுகின்ற விடயம் நல்ல ஒரு ஓய்வு, நித்திரை. ஒரு சராசரி வளர்ந்த மனிதனுக்கும் குழந்தை தொடக்கம் பிறந்து இறக்கின்ற தருவாய் வரை உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஓய்வுக்கு. அந்த ஓய்வை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அந்த ஓய்வு நேரம், அதாவது சராசரியாக ஒரு மனிதன் ஆறு மணித்தியாலமாவது தூங்க வேண்டும் வளர்ந்தவர்கள் இல்லையா? நாம் தூங்குகின்ற நேரம் என்று கேள்விக்குறியாக இருக்கிறது. பலருடைய நித்திரை என்று வந்து மூன்று, அதிகாலை மூன்று மணிக்கு தான் நித்திரை கொள்கிறார்கள். அதுவரை சில தொலைபேசிகளில் அரட்டல்கள், சேட்டிங்ஸ், வெளிநாட்டுக்காரர் எடுத்து கதை. ஏனென்றால் வெளிநாட்டவர்களுக்கு வேறு நேரம், எங்களுக்கு வேறு நேரம். நாம் அவர்களுடைய நேர, அவர்கள் அப்பொழுதுதான் வீட்டுக்கு வந்து கதைப்பதற்கு தயாராக இருப்பார்கள். நாம் நித்திரை கொள்கிற நேரம். ஆனால் அந்த நேரங்களை முழுங்கி நாங்கள் அதை கதைத்து கொண்டிருக்கிற பொழுது மூன்று மணி நான்கு மணி சாமம் தாண்டி அது நித்திரை என்கிற ஒரு நிலைப்பாடு மாறுகின்ற பொழுது உடல் இயக்கங்கள் மாறுபடும். ஏனென்றால் உடலிலே இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் நித்திரை கொள்ளுகின்ற பொழுதுதான் பல உறுப்புகள் தங்களுடைய செயற்பாடுகளை வினைத்திறனாக செய்யும். அந்த வினைத்திறனான நேரத்தில் நாங்கள் அதற்கு ஓய்வு கொடுக்கவில்லை என்றால் அது அடுத்த நாள் காலை நாங்கள் எழுகின்ற பொழுது உங்களுக்கு மயக்கம், சோர்வு, பசித்தன்மை, விரக்தி, உணவு சரி சரியாமை, மலச்சிக்கல் என்று பல சிக்கல்களையும் சங்கடங்களையும் கொண்டு வந்துவிடும். பின்பு வேலைத்தளத்திலே போயிருந்து தூங்கிக் கொண்டு கெட்ட பேர்களை வேண்டிக் கொண்டு என்ன இந்த எப்ப பார்த்தாலும் தூங்கி விழுகிறான், வேலை செய்கிற இல்லை, சுறுசுறுப்பில்லை, சோர்வானவன் என்ற ஒரு பேச்சை நாங்கள் அவர்கள் காதால் கேட்கின்ற பொழுது இன்னும் கோபம் பெறும், விரக்தி பெறும், இந்த வேலையை விட்டு போனால் என்ன என்ற எண்ணம் பெறும். அதனால் வேலையை விட்டு சிலர் போய் அதனால் பேர்ந்து படுகின்ற பாடு பெரும்பாடாக இருக்கும். இதெல்லாம் கவனத்திலிருந்து சரியான ஒரு ஓய்வை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சிலர் இன்று வருவாயை பெற்றுக் கொள்வதற்காக இரண்டு மூன்று வேலை பார்க்கிறார்கள். எட்டு மணித்தியாலம் ஒரு இடத்தில் வேலை, இன்னொரு மணி இடத்திலே எட்டு மணித்தியாலம் வேலை, பின்பு ஒரு இடத்திலே பார்ட் டைம் நான்கு மணித்தியாலம் வேலை என்றால் பதினாறு இருபது மணித்தியாலம். நான்கு மணித்தியாலம் தான் நித்திரை கொள்வதற்கு இருக்கிறது. அந்த நாலு மணித்தியாலம் சரியாக கொள்வார்களா? இல்லை. அதுவும் காலை பொழுதில் நித்திரை என்றால் அது வரவே வராது சிலருக்கு. இவையெல்லாம் பெரிய சங்கடங்களை ஏற்படுத்தித்தான் இந்த உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகின்ற பொழுதுதான் இந்த விடயங்கள் வந்து அரங்கேறுகிறது. எது? தொற்றா நோய்கள் என்கின்ற விடயம் வருகிறது. அந்த தொற்றா நோய்களூடாக தான் இந்த ப்ரெஷர், கொலஸ்ட்ரால். இப்போ இரு இன்றைக்கு இருக்கிற நாளைக்கு இல்லை. ஏனென்றா இதயத்துல வந்து கொலஸ்ட்ரால் படிஞ்சு ஆள் முடிஞ்சோன்னு சொல்லுவோம். ரத்த ஓட்டம் இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வந்துட்டுன்னு சொல்லுவோம். சில பேர் எத்தனை ஹார்ட் அட்டாக் அவருக்கு ரெண்டு வந்திருக்கு, மூன்றாவது தானே ஆள முடிக்கும்னு சொல்வார்கள். சிலருக்கு முதலாவதோடய முடிச்சிடும். ஏனென்றா அவ்வளவு தூரத்துக்கு உடல் பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு மூன்று ரெண்டு தரம் பாரதே தெரியாம இருக்கும். இப்படி பலப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. நாங்கள் உட்படத்தான் சொல்கிறோம், எங்களை தவிர்க்கவில்லை. என்னால் எங்களுடைய உணவு முறைகள் பிழை. நாங்கள் உண்ணுகிற உணவு முறைகள் எல்லாம் பிழையான முறைகள். என்ன சொல்லுங்கள் பார்க்கும், நாங்கள் செய்கின்ற தவறு என்னவென்றால் சாப்பிடுகிறோம், நன்றாக சாப்பிடுகிறோம், சாப்பிட்டு விட்டு இருந்த இடத்திலே வேலை செய்கிறோம், வீல் சேர்ல எப்படி நடந்து திரியாமல் ஓடி திரிகிறோம், கடைக்கு போறோம், நம்ம மோட்டார் சைக்கிளை முறுக்கிட்டு போறோம், அப்படியே வாரம் போறோம்னு சொல்லி உடலுக்கு எந்த ஒரு களைப்பான விடயத்தையும் கொடுக்கவில்லை.
ஆனால் நாங்கள் செய்வது சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்க அந்த சாப்பிட்ட உணவுகள் எல்லாம் என்ன செய்யும், தேங்கி தேங்கி இப்பொழுது பாருங்கள், எங்களுடைய உடல் உடலை என்னுடைய உடலை கூட எடுத்துக்கொண்டால் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம், அந்த தேங்குகின்ற கொழுப்புகள் எங்களுக்கு உடல் பருமனை கொண்டு வருகிறது. அது சில வழியில் தசைகளிலே வந்து, அதாவது என்ன சொல்வது, பருமனை உருவாக்குகிறது. வயிற்று பகுதிகளிலே அவை தேங்குகிறது, தொடை பகுதிகளிலே தேங்குகிறது, அதே போன்று பிடப்பகுதியிலே தேங்குகிறது. இப்படி கொழுப்புகள் எல்லாம் தேங்கி எங்களுக்கு உடற்பருமனை தருகிறது. அதன் பின்பு நாங்கள் எக்ஸசைஸ் செய்ய முனைந்தாலும் முடியாத ஒரு காரியமாக முடிந்துவிடும். சிறு வேலை செய்ய ஓடிப்போனாலோ அல்லது சிறு வேலையை செய்தாலோ களைக்கின்ற தன்மை வந்துவிடும், அல்லது தசை பிடிப்பு போன்ற எண்ணங்கள் வரும், அல்லது கொழுப்பு இரத்த ஓட்டங்கள் சரியாக இல்லபடியால் நரம்பு பிடிப்பு, வலி, நோ என்கின்ற விடயங்கள் வந்துவிடும். நாற்பது வயது வருகிறது என்றால் நாங்கள் அதுக்கு பிறகு அவதானமாக இருக்க வேண்டும். இன்னும் உணவு முறைகளை சரியான ஒரு கடப்பாட்டை பேண வேண்டும். நீங்கள் சாப்பிடுவதற்கு ஏற்ற நல்ல ஒரு வேலை, நல்ல வியர்வை சிந்தி வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தால், கடினப்பட்டு வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தால், அல்லது வீட்டிலே வந்து ஒரு உடற்பயிற்சி செய்கிறவராக இருந்தால் அது எரி எரிக்கப்படும் அந்த உணவு. அதனால் கொழுப்புகள் தேங்குவதற்கு வாய்ப்பில்லை. நீங்கள் ஒரு சாதாரண சுவா சுகதேகி போன்று நீங்கள் வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் தான் நீங்கள் உணவு முறைகளை கவனமிடுங்கள். காலையிலே அதிகமாக சாப்பிடுங்கள் சொல்கிறார்கள், மதியம் ஓரளவு குறைத்து சாப்பிடுங்கள், இரவு அறுவை சாப்பிடுவதை தவிர்த்து ஏதாவது ஒரு பால், பசுப்பாலோ அல்லது ஒரு பழத்தையோ சாப்பிடப்படுங்கள் சொல்கிறார்கள். பலர் மாறி செய்கிறோம். என்ன செய்கிறோம்? காலையில வயிறு முட்டை சாப்பிடுவதே இல்லை யாரும். எல்லாரும் காலையில தான் வெறும் வயிற்றிலே திரிவினம். மத்தியானம் தான் நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு இரவும் நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு படுக்கிறதால இங்கே நோய் நொடிகள் இன்னும் அதிகரிப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் உணவு வகையிலே முடிந்தவரை கொழுப்பான உணவுகள், எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பரிந்துரைக்கப்பட்ட எண்ணெய்கள், சூரியகாந்தி எண்ணெய், நல்லெண்ணெய் போன்ற எண்ணெய்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மா வகைகள், கோதுமை மா, சோளத்திலே செய்யப்பட்ட உணவு முறைகள், இவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஆட்டாமாக்கள், அதாவது நல்ல குரக்கன், திணை அப்படியான சிறுதானியங்களை சேர்த்துக் கொள்ளலாம். ஆகவே அந்த மாப்பொருட்களை தவிர்க்கணும். சீனி வகை இப்பொழுது எங்கு பார்த்தாலும் என்னத்தை பார்த்தாலும் ஆசை வருவது சுகர் உள்ள பேஷன்களுக்கு தானாகவே அந்த இயற்கையிலே அப்படித்தான் நாம் இருக்கும் உணர்வு. இனிப்பை கண்டவுடன் அவர்களுக்கு விருப்பம் பெறும். ஆனால் நாங்கள் தான் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், அது மிக முக்கியம். அவை இனிப்பு வகை உணவுகளை தவிருங்கள். உப்பு, சிலருக்கு உப்பு அப்படியே சும்மா தூக்கலா இருக்கணும்னு சொல்வார்கள். அதே போன்று இந்த உப்புக்கு மட்டும் அடுத்தது நாங்கள் சொல்கிறோம் தானே, இந்த பல இதுகள் வந்து, அதாவது பல பானங்கள், பல பானங்கள் வந்து குடிக்கின்ற பொழுது இனிப்புகள் அதிகமாக இருக்கும். அவற்றை கேக் வகைகள், சாக்லேட்ஸ் வகைகளை எல்லாம் வெளிநாடுகள் என்று சொந்தம் வந்தால் வயசு போன வேண்டிய வித்தியாசம் இல்லாமல் வயசு வேறுபாடு இல்லாமல் சாப்பிடுவார்கள். அந்த நேரத்தில் சாக்லேட் பிரச்சனை. அடுத்து இன்னொரு விடயம், இந்த ஊறுகாய் மற்றும் கருவாடுகள், இவையெல்லாம் உடலுக்கு வயது கூடியவர்களுக்கு அல்லது நோய் உள்ளவர்களுக்கு ஆகாது. ஏனென்றால் அவையெல்லாம் வந்து சுவையூட்டிக்காக, சுவையூட்டுவதற்கு சில பதார்த்தங்கள் சேர்க்கப்படும். அதே போன்று நாட்களுக்கில் பழுதாகாமல் இருப்பதற்காக சேர்மானங்கள் சேர்க்கப்படும். அவை வந்து உப்பிசங்களை எங்களுக்கு உடலில் ஏற்படுத்துவதனால் அவை எங்களுக்கு ஒரு அழுத்தங்களை உடலிலே கொடுக்கும். அதனால் அந்த உணவுகள் செமிபாட்டுக்கும் பிரச்சனையாக இருப்பதனால் வயது கூடியவர்கள், அதுவும் இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்களை இதை அணுகவே கூடாது என்று சொல்வார்கள். அந்த உணவுகளை கவனிக்க வேண்டும். உப்பு அதிகமான உணவுகள், உரைப்பு அதிகமான உணவுகள் இவற்றெல்லாம் தவிர்த்து ஓரளவு முடிந்த சிறப்பான ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கத்துடன் நாங்கள் மதுபாவனையோ குடிவகையோ இவற்றை இல்லாமல் நாங்கள் வாழ்ந்தால் நிச்சயமாக நாங்கள் நிறைய காலத்துக்கு ஓரளவு எழுபத்தைந்து வயது வரை வாழலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய நாட்கள்ல வந்து இந்த தொற்றா நோய்கள் சில சமயங்களில் நாங்கள் நினைக்கலாம் தொற்றுகின்ற நோய்கள் தான் எங்களை வந்து தொற்றிக்கொள்ளும், தேவையற்ற நோய்கள் வந்து இந்த தொற்றா நோய்கள் வந்து எங்கள் மத்தியில் வந்துவிடாது என்று சொல்லி நாங்கள் ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். உண்மையிலேயே சில நோய்கள் எங்களுக்கு இருக்கின்றது என்று தெரியாமலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில சமயங்களில் அதிகளவான நோய்களுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது வந்து இந்த மரபணுக்கள், பரம்பரை அப்படின்னு சொல்லி சொல்றதை நாங்க வந்து அவதானித்திருப்போம். பரம்பரை ரீதியாக வந்து சில நோய்கள் வந்து தானாகவே வந்து விடுகின்றது, மரபணுக்கள் ரீதியாக வந்து அந்த நோய்கள் கொண்டு வரப்படுகின்றன என்று சொல்லி சொல்வதை நாங்கள் அவதானித்திருப்போம். சில விடயங்கள் பரம்பரை ரீதியாக இருந்தாலும் அதனை நாங்கள் மாற்றியமைத்துக் கொள்ள முடியும் என்பது வந்து வைத்தியருடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அண்ணா கூறியது போல வந்து உண்மையிலேயே உடற்பருமன் அதிகரிப்பது பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. உடற்பருமனானது பல நோய்களை எங்கள் மத்தியில் கொண்டு வந்து கொண்டு வந்து விடுகின்றது. நாங்கள் முடிந்த வரைக்குமே இந்த உடற்பருமனை குறைக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து இந்த உணவு வகை உணவு விடயங்களில் வந்து மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். இது எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நோய்களை நாங்கள் கொண்டு வராத, அதாவது நோய்களை நிறுத்தக்கூடிய வழிவகைகளாக இருந்து விடுகின்றது. சில நோய்களை பற்றி நாங்கள் தெரிந்திருந்தாலும் அறிந்திருந்தாலும் எங்களுக்கு அந்த நோய்கள் இருக்கின்றதா, எனக்கு எவ்வாறு அந்த நோய் வந்துவிடும் என்று சொல்லி சிலர் கவனீனமாக இருந்து விடுகிறார்கள். நீரிழிவு நோய் என்று பார்க்கின்ற போது இன்றைய காலத்தில் அநேகர் இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நீரிழிவு நோய்க்கான அறிகுறிகள் என்ன என்பதை வந்து நாங்கள் தெரிந்திருத்தல் வேண்டும். அது தெரிந்திருக்கின்ற சந்தர்ப்பங்களில் தான் நாங்கள் எங்களுடைய நோய் நிலைமைகளை கண்டறிந்து அதனை நாங்கள் மாற்றியமைத்துக் கொள்ள முடியும். உதாரணமாக ஒரு நீரிழிவு நோய்க்கான நோய்க்கான அறிகுறிகள் என்னன்னு சொல்லி பார்க்கின்ற போது வந்து அடிக்கடி தாகமான உணர்வு, எங்களுக்கு அடிக்கடி வந்து தாகம் எடுப்பது போல இருக்கும். அடிக்கடி தாகமான உணர்வு வந்து இந்த நீரிழிவு நோய்க்கு ஒரு காரணம், அறிகுறி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மாத்திரமல்லாமல் வந்து வளமையான வளமையான வழக்கத்தை விட வந்து அதிகளவு சிறுநீர் கழித்தலும் வந்து இந்த நீரிழிவு நோயினுடைய ஒரு அறிகுறியாக கூறப்படுகின்றது. அதை விட வந்து எடை குறைதல் போன்ற பல அறிகுறிகள் வந்து இந்த நீரிழிவு நோய்க்கு வந்து அடிப்படை காரணங்களாக அறிகுறிகளாக குறிப்பிடப்படுகின்றது. எப்பொழுதுமே வந்து சோர்வு தன்மையாக இருத்தல், சில நேரங்களில் வந்து அவர்களுக்கு காயம் ஏற்பட்டால், நீரிழிவு நோயுடையவர்களுக்கு காயம் ஏற்பட்டால் அந்த காயம் மாறுவதற்கு வந்து அதிக அளவு காலம் எடுப்பதாக வந்து குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறான சில அறிகுறிகளை காணுகின்ற போதே வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், வைத்தியரை நாட வேண்டும். எங்களுக்கு எவ்வாறு நீரிழிவு நோய் வரும், நாங்கள் உணவு கட்டுப்பாட்டுடன் தான் இருக்கின்றோம் என்று சொல்லி நாங்கள் அதில் அக்கறை இல்லாமல் இருக்கின்ற போது அந்த நோய் ஒரு கட்டத்தில் எங்களை நாங்கள் மாற்ற முடியாத நிலைக்கு கொண்டு வந்து விட்டுவிடும். ஆகவே சாதாரணமாக ஒவ்வொரு நோய்க்குமான அறிகுறிகள் தென்படுகின்ற போதே நாங்கள் வைத்தியரை நாட வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த நோய்கள் ஏற்படுவதனால் வந்து இந்த தொற்றா நோய்களின் மூலம் வந்து பல விளைவுகள் ஏற்படுகின்றன. இந்த இரத்த ஓட்டம் சீராக இன்மையால் வந்து உடற்ப உடல் நிலையானது வந்து பாதிக்கப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த குருட்டுத்தன்மை, அது பல்வேறு மாரடைப்பு, பக்கவாதம், செவி செவித்திறன் குறைபாடு என்று பார்க்கின்ற போது பல குறைபாடுகள் ஏற்படுகிறது. சில சமயங்களில் நாங்கள் தொற்றா நோய் தானே என்று சொல்லி அதனை பற்றி அக்கறை காட்டாமல் இருக்கின்ற பட்சத்தில் வந்து உயிரையும் நாங்கள் இழக்கின்ற நிலைமை வந்து வந்துவிடுகின்றது. இதனை குறைப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், அதிகளவாக உடற்பயிற்சி, யோகா இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் வந்து எங்களுடைய உடலை வந்து சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ள முடிகின்றது. நாங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட நாட்கள் உடற்பயிற்சி செய்வது, குறிப்பிட்ட நேரம் உடற்பயிற்சி செய்வது என்பதை தாண்டி நாங்கள் வளமையான ஒரு செயற்பாடு, யோகா, உடற்பயிற்சி என்பவற்றை வந்து ஒரு வளமையான செயற்பாடாக நாங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து உணவு வகைகளில் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும். அண்ணா அதிகமான உணவுகளை கூறியிருந்தார். எங்களுடைய உடலுக்கு தேவையான உணவுகள், நாங்கள் எந்தெந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளக் கூடாது போன்ற விடயங்களை கூறியிருந்தார். உண்மையிலேயே உணவு என்பது மிக மிக பிரதான ஒரு விடயம். எந்த ஒரு நோயாக இருந்தாலும், தொற்று நோயாக இருந்தாலும், தொற்றா நோயாக இருந்தாலும் உடலை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கும் உணவு வகைகள் வந்து பிரதான பங்கு வகிக்கின்றன. நாங்கள் ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும். அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய உடலுக்கு தேவையான உணவுகளை நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த புகைப்பிடித்தல் பழக்கமும் அதிகமான நோய்களுக்கு வித்திடுகின்றது. புகைப்பிடித்தல் என்பது சிலர் சொல்லலாம், அந்த குறித்த ஒரு நபர் புகைப்பிடிக்கிறார் தானே, அவர் சந்தோஷமாகத்தானே இருக்கின்றார், என்னிடம் மட்டும் ஏன் இவ்வாறு கூறுகிறீர்கள் என்று சொல்லி எல்லாம் பலர் கூறுவதை நாங்கள் கேட்டிருப்போம் அல்லது அவதானித்திருப்போம். உண்மையிலேயே இந்த புகைப்பிடித்தல் என்பது பல நோய்களுக்கு, நாங்கள் இந்த புகைப்பிடித்தல் அதாவது அந்த சிகரெட் பாக்ஸில் எல்லாம் பார்த்திருப்போம், அதிலேயே வந்து எழுதியிருப்பார்கள் புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார்கள். இந்த நாங்கள் சினிமாவில் பார்க்கின்ற போது கூட அந்த புகைப்பிடித்தல் அதற்கான அந்த கட்டங்கள் வருகின்ற போது அதிலும் அதனை குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அதனை பார்க்க மாட்டார்கள், அந்த சிகரெட்டை மட்டும் பயன்படுத்தி விட்டு செல்வார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த ஆல்கஹால் பாவனை இதெல்லாம் வந்து எங்களுடைய உடல் நலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் சாதாரணமாக நோய்கள் தானே, இது எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றதானே என்று இருக்கின்ற போது எங்களுடைய வாழ்நாட்களை தான் நாங்கள் இழந்து கொண்டு போகின்றோம் என்பவற்றை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் முடிந்த வரைக்கும் இயற்கையோடு ஒன்றித்து வாழ பழகுவோம், ஆரோக்கியமான உணவு வகைகளை உட்கொள்வோம். நாங்கள் ஒரு வாகனத்தில் செல்லுகின்றோம் என்று சொன்னால் சிலருடைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு ஆபீஸுக்கு செல்கின்றோம் அல்லது ஒரு நிறுவனத்துக்கு செல்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய வாகனத்தில் சென்று வர வேண்டும். அவ்வாறுதான் அவர்கள் சென்று வர வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய வீட்டு வேலைகளை பார்த்துக் கொண்டு அவ்வாறே நேரத்தை கழித்து விடுவார்கள். தங்களுடைய உடற்பயிற்சி, தாங்கள் அன்றைய காலங்களில் எல்லாம் சைக்கிளில் பயணித்தார்கள், அதுவே ஒரு மிகப்பெரிய உடற்பயிற்சியாக கருதப்பட்டது. இதனால் வந்து அவர்கள் தனிப்படையாக அதற்கான உடற்பயிற்சி செய்ய தேவையில்லாத ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்று அவ்வாறில்லை. இன்று எல்லோருமே வந்து நாங்கள் எங்களுடைய வாகனங்களில் பயணம் செய்கின்றோம். சில சமயங்களில் நாங்கள் எந்த ஒரு வாகனத்தையும் செலுத்துவதில்லை, மற்றவர்கள் எங்களை எங்களை அழைத்துக் கொண்டு சென்று விடுகின்ற அந்த நிலைமை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் முடிந்த வரைக்கும் உடற்பயிற்சிகளை செய்வோம், இயற்கையாக இயற்கையோடு ஒன்றித்து வாழ பழகுவோம், உணவு வகைகளில் சரியானதாக நாங்கள் அவதானமாக இருப்போம். இந்த புகைப்பிடித்தல், மது பாவனை ஆகியவற்றிலிருந்து விலகி இருப்போம். பல்வேறு செயற்பாடுகளிலிருந்து நாங்கள் எங்களை நாங்களே கவனமாக பாதுகாத்துக்கின்ற போது பல நோய்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லி நாங்கள் எல்லோருமே கேள்விப்பட்ட ஒரு விடயமாக இருக்கும். உண்மையிலேயே நாங்கள் மிகப்பெரிய செல்வமாக நினைக்கின்ற ஒரு விடயம் நோயற்ற வாழ்வு. நோய் இல்லாமல் நாங்கள் வாழுகின்ற போது அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அந்த நோயற்றிருக்கின்ற அந்த வாழ்க்கை மிகவுமே எங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே சந்தோஷத்தை தேடித்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவருக்கு நோய் வந்து விட்டால் சில சமயங்களுக்கு அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வெறுப்பே வந்துவிடும். நான் இத்தகைய நோயுடன் இருக்கின்றேன், இந்த உணவை சாப்பிட முடியாது, இந்த இடங்களுக்கு செல்ல முடியாது, நான் ஏன் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நிலை சில சமயங்களில் வாழ்க்கையில் வெறுப்பையை ஏற்படுத்தி விடுவதாக இருக்கின்றது. ஆகவே நோய்கள் வரும் முன்னே நாங்கள் எங்களை காத்து கொள்ள வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாங்கள் நோய் இல்லாமல் வாழ பழகுவது எங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை, மிகப்பெரிய திருப்தியை தரும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று அன்புடன் கலிஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.